வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். லீலா.
லீலா. சரி, இன்றைக்கி உங்களோட ஸ்பெஷல் பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பர்த்டே உங்களோட?
65.
65. சரி, இந்த 65வது பர்த்டேக்கு யாரெல்லாம் உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க?
நான் நினைக்கிறேன் என் மருமகளும் என் மகனுமா இருக்குமோ.
ஓகே, அவங்களோட பேர்?
தினேயா, சுகு.
ஓகே, ஆனால் அந்த நேமில் வரையில. வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
ராஜு.
ஓகே, லண்டனில்.
லண்டனில்.
ஓகே, வேறு?
கீர்த்தி.
கீர்த்தி, ரூபா.
ரூபா. பாபு.
ஓகே, வேறு?
வேறு நிஷா.
நிசா. ஓகே, கோபி.
கோபி. ஸ்வர்ணா.
ஓகே, அவ்வளோ பேர் தான்.
தெரியல, அவ்வளோதான். ம்.
ஆனால் நீங்கள் இன்னும் அந்த பேர் சொல்லலையே, யாருன்னு சொல்லி.
சாரதாமா.
சாரதா. யார் அது?
சிஸ்டர்மா, எங்களோட தங்கச்சி.
தங்கச்சி. எங்கே இருக்காங்க?
கனடாவில்.
கனடாவில் இருக்காங்க. சரி, வேறு யாராவது அனுப்பியிருந்தாங்கடா?
ரூபா.
ரூபா
கார்த்தியா. கார்த்தியா.
மேபி அனுப்பியிருக்கலாம். அப்படியா?
கார்த்தியாவா இருக்குமோ?
எதனால் அவங்கள கெஸ் பண்ணுறீங்க?
அவள் கொஞ்சம் கூட பாசமாக இருப்பான்னு.
ஓகே, அதனால் அவங்களா இருக்குமா?
இருக்கும்.
சரி, ஓகே, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக ஃப்ளவர் பொக்கே வந்திருக்குது.
ம், thank you.
அது மட்டும் இல்லை, இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு ஸ்பெஷலாக.
ம். ஆ.
சரி, என்னோட குழு தான். சரியா? இப்போ நீங்கள் சொன்ன பேருக்குலேருந்து தான் வந்திருக்கேன்டா. யாராக இருக்கலாம்? மெயினாக யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆறு என் மகன், மூத்த மகன் அல்லது மருமகள்.
மூத்த மகன் இல்லாட்டி மருமகள்.
மருமகள் அல்லது
சரி, உங்களுக்கு எத்தனை சகோதரம் இருக்காங்க?
சகோதரங்கள் எனக்கு ஒரு ரெண்டு தங்கச்சி இருக்கணும்.
2 தங்கச்சியாக்கள் இருக்காங்க. ஓகே, அதில் யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
சாரதாவா?
மற்றவங்களும் அனுப்பியிருக்கலாம்.
நவுலா.
அவங்கள அவங்க இங்கே இருக்காங்க, கனடாவில் தான் இருக்காங்க.
அவங்க கனடா இருக்கு.
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்குது. சரி, இப்போ லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு.
ஹாய்.
அதை பார்க்க முதல் யாருன்னு நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள்.
ம்.
என்னோட குழுவும் தரப்போகிறேன் நான். சரியா? நீங்கள் சொன்ன பேருக்குள்ள என்ன இருக்குது?
ரூபா
பொருள் என்ன வந்திருக்குண்டா யாரா இருக்கு
பொருளில் இருந்து வந்திருக்கேன்டா. எனக்கு தெரியல. வேலைக்கான பேர் இருக்கணுமா, யாரு தருவின வண்டினா தெரியாது.
தெரியல. சரி, உங்களுக்காக லாஸ்ட்டாக வந்த கிஃப்ட். ஓகே, இது என்னவா இருக்கலாம்னு கெஸ் பண்ணுங்க. அதுக்கு ப்ரோ ஓப்பன் பண்ணுவோம்.
சாரியா?
சாரியா வந்திருக்கு கண்டிப்பாக அதெல்லாம்.
இருக்கலாம். யா.
ஓகே, உங்களுக்காக சாரி வந்திருக்கு. சரி, என்னோட குழுதாரன் பொருள்லேருந்து வந்திருக்குது.
ஆ.
ஆனால் 4 பேர்லேருந்து வந்திருக்கு. ஓகே, 4 பேர் அனுப்பியிருக்காங்க.
ஆ.
யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க?
ஓ, 4 பேரண்டா. கார்த்திகா, சாரதா, ரூபா,
ஓகே ஓகே ஓகே,
ரூபா, ரேகா.
ரேகா. இந்த 4 பேர் தான் அனுப்பிடுவாங்களா?
அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் நினைக்கிறீங்க அப்படி தான் வந்து. சரி, உங்களோட இந்த 65 பர்த்டேக்கு யார் அனுப்பியிருக்காங்கண்டா, நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட சிஸ்டர் சாரதா, அதோட புறாமக்கள் ரூபா, கார்த்திகா, ரேகா.
ஆ
சரியா? இந்த 4 பேர் தான் உங்களோட பர்த்டேக்காக ஸ்பெஷலாக அனுப்பியிருக்காங்க.
ஆ
உங்களுக்கு அங்கேயே வச்சு தான் சர்ப்ரைஸாக செய்யணும்னு எதிர்பார்த்தாங்க. சுச்சுவேஷன் காரணமாக இங்கே வச்சு செய்ய வேண்டிய நிலைமை.
ஆ
ஸோ அதையும் அவங்க மென்ஷன் பண்ணி கூட சொன்னாங்க.
ஆ
அவங்க ரொம்ப மிஸ் பண்ணுறதாகவும் உங்களோட பர்த்டேக்கு அவங்க விஷ் பண்ணி அனுப்பியிருக்காங்க.
Thank you, thank you, thank you.
okay, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு?
எனக்கு வேறு என்னது சொல்கிறது? I love you.
Okay, பிடிச்சிருக்கா அவங்களோட கிஃப்ட்?
ம், ஓகே.
சரி, ஓகே. உங்களோட ஃபேமிலி சார்பாகவும் அவனுடைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ம், thank.